யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் எதிரிகள் தொல்லை நீங்க கண் திருஷ்டியிலிருந்து விடுபட கண் திருஷ்டி இருக்கு நெகட்டிவா நம்ம ஃபீல் பண்றோம் நமக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் நெகட்டிவா போகுது கடன் நிறைய இருக்கு கடன் கட்டவே முடியல வருமானமே வரல இந்த மாதிரி நிறைய ஒரு சிக்கல்களோட நம்ம இருக்கோம் அது போலவே நிறைய சண்டைகள் நடக்குது பிள்ளைங்க வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நினைச்ச மாதிரி நடக்கலையோ அங்கே இதை வந்து நீங்கள் செயல்படுத்துங்க நிச்சயமா நல்லது நடக்கும் மாற்றம் உருவாகும் அதாவது இது செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனி கோரையில சனிக்கிழமை சனி கோரையில ஒரு வெண்பூசணி வாங்கி மேல நல்லா உள்ள நல்லா ஹோல்ஸ் ஒரு ஓட்டை மாதிரி நல்லா போட்டு உள்ள இருக்கிறத எடுத்துட்டு அதில் நல்ல சிகப்பு ப்ரௌன் குங்குமம் போடாதீங்க நல்லா சிகப்பு நிற குங்குமம் போட்டு ஒரு பதினோரு ரூபாய் ஒரு ரூபாய் காயின் போட்டு நல்லா அதில் குத்தி விட்டுருங்க நல்லா சகப்பா உள்ள மா மாறிடும் மாறின பிறகு இந்த பூசணிக்காய அந்த சனி உரையில சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டு முன்னாடியோ உங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துலயோ உங்க கடை முன்னாடியோ இதை உடைச்சிருங்க உடைச்ச உடனே அந்த ஒரு ரூபாய் காயினெல்லாம் பொறுக்கிறதுக்கு யாராவது வருவாங்க அவங்களுக்கு அன்னதானம் உணவு வாங்கி தண்ணி பாட்டிலோட உணவு வாங்கி கொடுங்க அது யாருமே வரலையா விட்டுட்டு அடுத்த வேலை உணவு இல்லாதவங்களுக்கு முழு சாப்பாடு சாப்பாடு சாம்பார் பொரியல் கூட்டு த மோர் ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாம் முழு சாப்பாடு நம்ம சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோமோ அதுபோல் நல்ல உணவு அதுக்கும் யாருக்காவது கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கம்மி விலையில வாங்கி கொடுக்காம நல்ல உணவு ஒரு நல்ல ஃபுட்டு நல்ல குவாலிட்டியான நல்ல உணவு வந்து வாங்கி ஒரு எட்டு பேருக்கு பத்து பேருக்கு உங்களுக்கானால எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு தண்ணி பாட்டிலோட கொடுங்க இது வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தடைகள் திருஷ்டிகள் கண் படுறது இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் அந்த தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது நிச்சயமாக செய்யுங்க நல்லா இருங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி